அனைவருக்கும் வணக்கம். இன்று எடப்பாடி palanisamy திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது 4000 கோடி ஊழல் குற்றச்சாட்டு வச்சு போய் RN Ravi கவர்னர்கிட்ட போய் கொடுத்துருக்காரு. அதை விசாரணை செய்து கேஸ் போடணும் என்று சொல்லி கொடுத்துருக்காரு. நான் ஏதோ ரொம்ப குறைவான தொகையை கொடுத்துட்டாரே 4000 கோடி என்று சொல்லி என்று எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னாக்க இவங்க எப்பயுமே ரொம்ப அதிகமாக தானே சொல்லுவாங்க, இவ்வளோ கம்மியாக கொடுத்துட்டாங்களே 4000 கோடின்னு. அதுவும் இதுக்கு முன்னாடி வந்துட்டு 2011 எவ்வளோ சொன்னாங்க, 1,75,000 கோடின்னாங்க. மூட்டை மூட்டையாக தூக்கி போனாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி சர்க்காரியா கமிஷன்னாங்க, விஞ்ஞான ஊழல் என்று சொன்னாங்க. ஆனா விஞ்ஞான ஊழல் என்பது வந்துட்டு அது ஒரு ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டு, அது வந்து விஞ்ஞானம் என்பது நிரூபிக்கப்பட்ட ஒன்று. ஆனா அப்படின்னு கூட தெரியாம விஞ்ஞான ஊழல்னு சொன்னாங்க, அது நிரூபிக்க முடியாது என்று சொல்லி. ஆனா இது வரைக்கும் இவங்க கொடுத்த ஊழல் குற்றச்சாட்டுல ஒண்ணுல கூட அவங்களால ஒரு FIR கூட போட முடியல. இந்த மேம்பால ஊழல் வழக்குன்னு சொல்லிட்டு கலைஞரை கைது தான் பண்ண முடிஞ்சாங்களே ஒழிய, அதுவும் கோர்ட்டு கண்டனம் தெரிவிச்சுட்டு உடனே ரிலீஸ் பண்ணிடுச்சு, ஆதாரங்கள் இல்லைன்ட்டு ஒரு FIR கூட போட முடியல. அதே போலத்தான் 1,75,000 கோடி கேள்விப்பட்டிருப்பீங்க 2Gன்னு, அதுலேயும் ஒரு FIR கூட போட முடியல. ஆனால் என்ன, ஒரு வருஷம் அண்ணன் ராசாண்ணனும் அக்காவும் உள்ளே இருக்க வேண்டிய சூழ்நிலையாக வந்துருச்சு, அவ்வளோதான். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இவங்க வந்து இன்னும் ஊழல் பட்டியல் நிறைய சொல்லுவாங்க, தேர்தல் வருது இல்லையா, இன்னும் ஊழல் பட்டியலும் நிறையா சொல்லுவாங்க. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் நிறைய அங்கே இப்படி நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சு. ஏன்னா திமுக மேலே பழி சொல்றதுக்கு இவங்க கிட்ட வேற எதுவுமே இல்லாததுனால அவங்களும் வந்து தேர்தலை சந்திச்சாகணும் இல்லையா, அதனால இந்த மாதிரிலாம் ஊழல் குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்லணும், இதை விட அருகாமையில சொன்னது எதுவும் இல்லை. பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்னாடி 2024 தேர்தலுக்கு முன்னாடி ஆடு அண்ணாமலை DMK file part 1 part 2 வெளியிட்டாரு. அது என்ன ஆச்சுன்னு இது வரைக்கும் தெரியல. ஒன்றிய அரசாங்கத்தை அப்பயும் அவங்க தான் ஒன்றியத்தில் ஆட்சியில் இருந்தாங்க, இப்போதும் அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க. அது குறித்த ஒரு சின்ன விசாரணை கூட இல்லை. பரவாயில்ல, நீங்கள் பாட்டுக்கு உள்ள குற்றச்சாட்டை அடுக்குங்க. உங்கள் இடி, சிபிஐ, இன்னும் NIA எத்தனை எத்தனை பிரிவுகள் வச்சிருக்கிறீங்களா அத்தனை ரைடும் விடுங்க, எல்லாத்தையும் ஏக்தம் பார்த்துருவோம். ஏன்னா மடியில கனம் இருக்கிறவங்களுக்கு தான் வழியில பயம் இருக்கும். எங்களுக்கு மடியில கனமும் இல்லை, வழியில பயமும் இல்லை. அதனால இந்த எடப்பாடி palanisamy யும் அமித்ஷாவும் வந்துட்டு எல்லா ஊழலும் அங்கதான் கொட்டி கிடக்கு, modi கிட்ட தான். அவங்க தான் முத்ரா ஊழல், தேர்தல் அந்த முறைகேடு வழக்கு, இதெல்லாம் எல்லா ஊழலும் அவங்க கிட்ட தான் இருக்கு. அதே போல எடப்பாடி palanisamy ஊழல் லிஸ்டே ஒன்று போட்டு கொடுத்தது கவர்னர் வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி அனுமதி கொடுக்காததுனால இன்னைக்கு வந்து எடப்பாடி palanisamy வெளியில இருக்கிறாரு. கவர்னர் தயவால தப்பிச்சிட்டு இருக்காங்க. நேர்மையான கவர்னர் இருந்திருந்தா முன்னாள் எல்லாரும் சிறையில இருந்திருப்பாங்க. பரவாயில்ல, உங்களுடைய அஸ்திவாரங்களை எல்லாத்தையும் கொண்டுட்டு வாங்க. எங்க சிஎம் சொன்ன மாதிரி நீங்க அடிக்கிற, நீங்க போடுற பால் அத்தனையும் சிக்ஸர் போக போது அனைத்து விக்கெட்டை எடுக்க போறோம். ஏன்னா எங்ககிட்ட வந்து திட்டங்கள் அவ்வளவு நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்க திட்டங்களை இந்த ஊழல் வழக்குலால எதிர்கொள்ள முடியாது. இன்னும் நிறைய எதிர்பார்க்கிறோம். மோர் இமோஷனல் பத்துல இது இந்த கதறல் பத்தல எடப்பாடி palanisamy அவர்களே, இந்த கதறல் பத்தல modi அமித்ஷா அவர்களே பத்தல. இன்னும் மோர் இமோஷனல் வேணும். ஊழல் பத்தி பேசுவதற்கு ஒரு தகுதி வேணும். சிறையில 4 ஆண்டு சிறை தண்டனையும் 100 கோடி ரூபாய் அபராதமும் கட்டணவங்களாம் ஊழலை பத்தி பேசுவதற்கு தகுதி இல்லை. மோர் இமோஷன் பத்தல, கதறல் பத்தல.